கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை சுமப்போம், சீடராய் வாழ்வோம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, இயேசுவின் இந்த வார்த்தைதான் கிறிஸ்தவ உலகில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடும். இதில் துயருறும் மனிதர்களை எவ்வித பாகுபாடுமின்றி தம்மிடம் வருமாறும் தாம் வழங்கும் இளைப்பாறுதலில் விடுதலை அடைந்து மகிழுமாறும் இயேசு அழைக்கிறார். நாம் இயேசுவிடமிருந்து ஆறுதலும் விடுதலையும் மீட்பு பெறுவதிலேயே நின்று விடுகிறோம். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று கூறி நம்மை சீடராக அழைக்கிறார். இயேசுவிடமிருந்து நன்மைகளை ருசிப்பவராக மட்டுமல்ல, அவரை பின் செல்லும் சீடராகவும் நாம் மாற வேண்டும். சிலுவை சுமப்பதும் சீடராக வாழ்வதும் சவால்கள் நிறைந்தது. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு கூறுகிறார். இயேசுவின் அற்புதங்களை சுவைக்க எண்ணிய மக்கள் அவரை தேடி வருகின்றனர். அவரை பின்பற்றுவதற்கான சவால்களை அறியாத காரணத்தால் அதில் பின்வாங்கி விடுகின்றனர். இன்றைய உலக அறிவில் பட்டதாரிகளாகவும் மேதைகளாகவும் விளங்கும் நாம் ஆன்மீக அறிவில் இன்னும் குழந்தைகளாகவே இருக்கிறோம். இந்நிலை மாறி நாம் சீடராய் மாறுவதற்கும் சிலுவையை சுமப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். சிலுவையை சுமக்க வேண்டுமென்றால் முதலில் தன்னலம் துறக்க வேண்டும். நான் எனது என்ற தன்னலம் துறந்து அன்பு என்ற பொதுநலம் காக்க வேண்டும். அருள்மழை பொழியும் இத்தவக்காலத்திலாவது நாம் சிலுவையின் பொருளை மீட்டெடுக்க முயல்வோம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சிலுவையில் ஒப்பு கொடுப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று உலக பிரச்சனையாகிய சிலுவையை பொறுமையோடு சுமந்து தன்னலம் துறந்து உம்மிலே உயிர் பெற உதவி செய்யும் இறைவா, ஆமேன். சிலுவை சுமப்போம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.